மேடம், உங்களுக்கு நாங்கள் அப்பயே நீங்கள் வீடியோ போட்டப்ப இந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கிட்ட குட்டிங்கெல்லாம் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போய் அதை பாதுகாப்பாக பண்ணியிருந்தா அந்த ஒரு குட்டி இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம், இந்த மாதிரி ஒரு சாவு அதுக்கு வந்திருக்குமா சொல்லுங்க? ஒரு பிஞ்சு ஒரு பாலவன் இல்லையா, அது குட்டி இல்லையா? இப்ப நம்ம குழந்தைங்க வெளியே ஓடுதுன்னா அதுங்களுக்கு வண்டியும் தெரியாது, அடிப்பாங்கன்னு தெரியாது, இது இந்த இடத்துல இதெல்லாம் இப்படி நம்மள துன்புறுத்துவாங்கன்னு தெரியாது. அந்த அழகா இருக்குது குட்டிங்க பார்க்க, அவ்வளோ அழகா இருக்குது. இப்படி எல்லாம் விடாதீங்க மேடம், உங்க பொறுப்புல நீங்க பாத்துக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த குட்டிவாவது எடுத்துட்டு போய் ஒரு அந்த 7 குட்டி இருந்ததா ஒரு இடத்துல சேஃப்டியாவது ஒரு வண்டி இல்லாத இடத்துல நீங்க வச்சிருக்கலாம் இல்லையா? இப்ப செத்ததுக்கு அப்புறம் எனக்கு கேஜி கொடுங்க நான் அதுல போடுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்து பராமரிக்கலாங்கிற மாதிரி சொல்றீங்களே. அன்னைக்கு அந்த குட்டி நீங்க 7 குட்டியும் பராமரிச்சு வச்சிருந்துட்டு ஒரு உதவி கேட்டு அவங்க கிட்ட அந்த கூண்டை வாங்கி கூட நீங்க பாத்துருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு ஒரு வண்டியில விட்டு நசுங்கி செத்து போச்சுன்னு சொல்றீங்கல்ல, மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்குது, மனசு எவ்வளவு பதறுது சொல்லுங்க. ஒரு அது அது ஒரு பிஞ்சு குழந்தை தானே அது. அப்ப அந்த சாவும் போது அந்த அடிக்கும் போது அது எப்படி இருந்திருக்கும்? எப்படி இப்படிலாம் இருக்கிறீங்க? இப்போ சொல்றீங்க ஒண்ணு செத்தே போயிடுச்சு, நான் கேட்டிருக்கேன் இன்னைக்கு கூண்டு கொடுத்தாங்கன்ட்டு. அது ஒரு நீங்க நினைச்சிருந்தா அந்த 7 குட்டியும் கொண்டு போய் அந்த வெளி வராத ஒரு அளவுக்கு நீங்க பாதுகாத்துட்டு நீங்க அந்த கூண்டு கேட்டு நீங்க இதுல பராமரிச்சிருந்தா அந்த ஒரு குட்டி உயிர் போயிடுச்சு இல்ல, ஏதோ அது கொஞ்ச நாளைக்கு நல்லா சந்தோஷமா அந்த அம்மா கிட்ட இருந்துட்டு இல்ல யாருக்கிட்டயா தத்து கொடுத்து நல்லா வளர்ந்துட்டு அது கொஞ்ச நாள் தான் அது வாழ்க்கையே, 10 வருஷம் வாழ்க்கை தான். பாத்தீங்களா எப்படி சாவுதுன்ட்டு? இந்த 10 வருஷ வாழ்க்கையிலே வாழ விடாம அடிச்சு கொள்றாங்க, விஷ வச்சு கொள்றாங்க, சாவடிக்கிறாங்க. ஒரு பிஞ்சு குழந்தைய வண்டி விட்டு ஏத்தி கொன்னுட்டான், எல்லாம் நசுங்கி போச்சுன்னு சொல்றீங்களே, அப்படியே பதறுது. இப்படி எல்லாம் இருக்கிறாங்க. குட்டிங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது மேடம், குட்டிங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒவ்வொரு குட்டிங்க கூட அன்பா பழகி பார்த்தாதான் அந்த குட்டிங்களோட பாசம் அன்பு எப்படின்னு தெரியும். இப்ப சொல்றீங்க பாருங்க, தலை நசுங்கி போச்சு, வயிறுலாம் குடல் வெளியே வந்துருச்சுன்னு சொல்றீங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி எல்லாம் இல்ல. இதை சொல்லாதீங்க ஃபர்ஸ்ட். இந்த குரூப்ல இந்த மாதிரி விஷயத்தையே பேசாதீங்க. நம்ம இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் பாக்குறத விட கடவுள் நம்மள முன்ன கூட்டிட்டு போயிட்டா சந்தோஷமா இருக்கலாம். இப்படியும் ஒரு உலகம். ச்சே.